ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பரான முட்டை குழம்பு பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக புளி சேர்த்து நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு அது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அது பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் முட்டையை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட உடச்சி சேர்க்கலாம். இப்போது நான் எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.